ஓகேவா நோ சரி அடுத்தது பாரு இப்போ ஓகேவா தான் انا சம்பளம் கொஞ்சம் ரொம்ப கம்மியா வாங்குறானே கம்மியா சம்பளிராங்களா பத்தாத பத்தாது சரி அப்ப அடுத்தது பார்க்கலாம் அம்மாம்மா ஓகேவா பாரு டேஸ்ட் இப்படி மட்டமா போகுது எந்த ஆங்கிள் அவன் நல்லா இருக்கான்னு சொல்ற செட்டப்ல இருக்குற எல்லாம் செட் ஆகல அடுத்த செட்டப் வாங்கி பாப்போம்

தயவுசெய்து இதுல யாராவது ஒருத்தர செலக்ட் இல்ல இல்ல நானே இந்த மாப்பிளையில உன்னை செலக்ட் பண்றேன் நீ மரியாதையா கழுத்த நீட்டுற நீ எது சொன்னாலும் கேக்குறமா ஓகே பொண்ணுக்கு பாட தெரியுமா ஓட தெரியும் இந்த மாதிரி கேள்வி கேட்டா அவ எழுந்து ஓடிடுவா என்னடா நெக்கலோ பத்தி சொல்றாங்க அப்பா பொண்ணு அழகா இருக்குப்பா இப்படியாவது பொண்ணுக்கு எவ்ளோ நகை போடணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க எவ்வளவு முடியுமோ உங்களால அவ்வளவு போட்டு அனுப்புங்க அப்போ ஒண்ணுமே போடாம தான் அனுப்புவோம் பரவாயில்லையா நாங்க பொண்ணுக்கு ஒரு ஐம்பது அறுபது பொண்ணு போடலாம்னு இருக்கோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்யாணம் கிராண்டா பீச் ரெசார்ட்ல நடக்கணும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாப்பாடு வேர்ல்டு ஃபேமஸ் கேட்டரிங்க புக் பண்ணணும் அது மட்டும் இல்ல கல்யாணத்துக்காகிற செலவை ஈக்குவலா ரெண்டு வீடும் ஷேர் பண்ணிக்கணும் இங்க இதெல்லாம் அந்த பழக்கலாம் இல்லங்க அப்ப பழைக்கோங்க ஆ அப்பா பழக்கி கிளம்பா சரிங்க வீட்டுக்கு போய் கலந்து பேசி உங்களுக்கு கால் பண்றோம் ஹலோ ஹலோ வீட்டுக்கு போய் கால் பண்ற வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ற எல்லார்ட்டயும் கலந்து பேசிட்டு பதில் சொல்றன்ற நேரல ஏன்ட வேணாம் மா இவங்க கிட்ட என்ன வெட்டி பேசி நான் எப்பவும் அந்த மாப்ள ரிஜெக்ட் பண்ணிட்டேன் பத்து மணிக்கு ஒருத்தன் வரேன்னு சொல்லிருக்கால நான் உனக்கு அப்பே ரெடி ஆயிட்டு வந்துறேன் ஓகே பேபி அம்மா Black saree ஓகே நோ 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 Red saree இல்ல நீ ரொம்ப அழகா இருப்ப அத போடு ஓகே மம்மி ஓகே அப்ப போற அப்ப கூப்பிடு போ ஹலோ நீங்க இன்னும் கிளம்பலையா டேய் வாடா அப்பா டேய் வாடா இந்த புள்ள வேற பண்ணுங்க எப்ப பார்த்தாலும் புண்ணு புண்ணு வாடா எனக்கு இந்த புள்ள வேணும்